வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம் சுந்தர காண்டம். பொதுவா சுந்தர காண்டத்தை முழாம இருக்கிறவங்க கேட்டா ரொம்ப நல்லது அப்படின்வாங்க. வீட்டில் கூட சுந்தரகாண்டம் படிச்சா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இன்னையிலிருந்து சுந்தரகாண்டத்தை படிக்க ஆரம்பிக்கிறோம். அத்தியாயம் ஒன்று, கடல் தாவு படலம். மகேந்திரமலையில் பேருருவம் கொண்டு நின்ற அனுமன் தனக்கு சமீபத்தில் காணப்பட்ட தேவலோகத்தை கண்டான். அவ்வுலகம் பொன்மயமாய் இருப்பதைக் கண்டதும் அதுவே இலங்காபுரி என்ற எண்ணம் அவன் நெஞ்சில் குமிழிட்டது. அங்கே சீதை இருக்கின்றாளா என்று பார்த்தான். சீதை அங்கு இல்லாததுடன் தேவர்கள் சஞ்சரிப்பதாலும் அது மேலே காணப்பட்டதாலும் இலங்கை நகரம் அதில்லை என்று தெளிந்தான். அது ஸ்வர்கலோகம் என்பதையும் தெரிந்து கொண்டான். அவ்வுலகத்தின் மீது செலுத்திய தன் பார்வையை மீட்டு எதிரே நீண்டு கிடந்த கடலை பார்த்தான். நீண்ட தூரத்தில் உள்ள இலங்காபுரி அவன் கண்களுக்கு தெரிந்தது. நன்றாக அந்நகரை உற்று பார்த்தான். அந்த நகரத்தின் மணம் வீசுகின்ற சோலைகளையும் பொன்மயமான நாஞ்சில் என்னும் உருப்புடைய வட்டமான மதிலையும் வெற்றியை பரச்சாற்றுகின்ற வெற்றி கொடிகள் நாட்டிய நகர வாயிலையும் ரத்தினங்கள் இழைத்துச் செய்யப்பட்டு வெண்ணிறமாக விளங்குகின்ற உப்பரிகைகளை கொண்ட பொன்னால் ஆகிய வீடுகளை இருபுறமும் கொண்ட தெருக்களையும் மற்றும் உள்ளவற்றையும் அனுமன் மகேந்திரமலையில் நின்றபடியே பார்த்தான். அதனால் எழுந்த மகிழ்ச்சியில் எட்டு திசைகளும் அதிர்ச்சியால் நடுங்கும்படியாக தனது தோள்களை கைகளால் தட்டி கொண்டு பேராரவாரம் செய்தான். உடனே தனக்கு முன் நீண்டு கிடந்த கடலை தாண்டி இலங்கையை சேர எண்ணி அனுமன் தனது கால்களை அம்மலையில் அழுத்தி ஊன்றினான். அனுமன் அவ்வாறு மகேந்திர மலையில் கால் ஊன்றி நின்ற சமயத்தில் தேவர்களும் முனிவர்களும் மற்ற உலகங்களில் வாழ்கின்ற பெரியோர்களும் விரைந்து அவன் அருகே வந்தார்கள். அவன் மேல் கொத்து கொத்தாக உள்ள மலர்களையும் சந்தனத்தையும் வாசனை பொடிகளையும் ரத்தினங்களையும் தூவி மகிழ்ந்தார்கள். அவனை பார்த்து, வித்தகனே, சென்று வெற்றியுடன் திரும்பி வருவாயாக என்று வாழ்த்தி விடை கொடுத்தார்கள். மாருதி அவர்களின் வாழ்த்துதலால் கடலை கடக்க மனதால் விரைவு கொண்டான். அப்போது நண்பர்கள் அவனை நோக்கி, வீரனே, அகத்தியர் கையால் எடுத்து பருகிய இந்த கடல் பெருவடிவமுடைய எனக்கு எம்மாத்திரம்? இதனை தாண்டுவது என்பது எனது பெருமைக்கு குறைவாகுமே அன்றி இதனால் எனக்கு புகழ் வருமோ என்றெல்லாம் அலட்சியம் செய்யாமல் போகின்ற காரியத்தை மனதில் கொண்டு சென்று அந்த பெரிய காரியத்தை வெற்றியுடன் முடித்து கொண்டு வருவாயாக என்று விடையளிக்க, அனுமன் அதற்கு உடன்பட்டான். இலங்கையை அடைய தனது கால்களை மேலும் அம்மலையில் விசையுடன் அழுத்தி ஊன்றினான் வாயுபுத்திரன். பின்பு அவன் வாளை உயரவெடுத்து கால்களை மடக்கி மார்பை ஒடுக்கி தோள்களை உயர்த்தி கழுத்தினை சுருக்கி இரண்டு கைகளையும் முன் நீட்டியபடி உயரே எழுந்து சென்றான். அனுமன் பாய்ந்து சென்ற வேகத்தால் ராமபிரானின் கட்டளையை நன்கு மதித்து தாமும் இலங்கை நோக்கிச் செல்வது போல மரங்களும் மலைப்பாறைகளும் யானை முதலிய பிற பிராணிகளும் கூடவே எழுந்து வானத்தில் படர்ந்தன. அவ்வாறு எழுந்த அனைத்தும் கடலை தாண்டுவதற்குரிய வேகம் இல்லாததால் ஆங்காங்கு கடலில் விழுந்தன. வாயுபுத்திரன் பாய்ந்து சென்ற வேகத்தால் கடலும் கிழிய நாகலோகம் வெளிப்பட்டது. மாணிக்க மயமாக உள்ள அந்த உலகத்தை கண்ட அனுமன், நாம் இந்த உலகத்தை காடும் வழியானது என்ன பெரும்பேறு என்று மகிழ்ந்தான். அப்படி செல்கையில் மாருதி தன் வேகத்தை பின்னும் அதிகமாக்கினான். அனுமனின் முன்னே நீட்டிய கைகள் அவனுக்கு முன் ராமலட்சுமணர் செல்வது போல காட்சியளித்தது. அப்போது திருப்பாற்கடலிலிருந்து ஐராவத யானை தோன்றியது போல அந்த உவர்கடலிலிருந்து அனுமதியை உபசரிப்பதற்காக மைனாக மலை வெளிப்பட்டு தோன்றியது. அந்த மலை ஆயிரம் சிகரங்களையும் பொன்னிறமாய் தோன்றும் நீரருவிகளையும் கொண்டிருந்தது. அதனால் அது ஆயிரம் முடிகளையும் பீதாம்பரத்தையும் உடைய ஸ்ரீ மகாவிஷ்ணுவைப் போல காணப்பட்டது. முன்பு ஒரு காலத்தில் கடலில் மூழ்கி இப்பொழுது வெளிப்பட்டு எழுந்த அந்த மலை பாற்கடல் கடைந்த போது முன்பு கடலில் மூழ்கியிருந்து பின்பு கூர்ம அவதாரம் கொண்ட திருமாலால் மேலெடுக்கப்பட்ட மந்தர மலையைப் போலவும் தோன்றியது. சிறகுகளுடன் நவரத்தனங்களால் பலவகை நிறத்துடன் சிறப்படைந்திருந்த இம்மலை பின்னர் இந்திரனால் சிறகு துண்டிக்கப்பட்டு கடலில் சென்று மறைந்தது. இப்போது மீண்டும் கடலை கிழித்து கொண்டு மேலெழுந்த அந்த மலை கருட பகவான் பாதாளம் சென்று மீண்டும் அமுதத்துடன் அங்கிருந்து கடலை கிழித்து கொண்டு வந்தது போல தோன்றியது. மேலும் இந்த பெரிய வெள்ளத்தில் என்னை உண்டாக்கிய எனது தந்தையை கண்களால் பார்க்காமல் நான் செய்ய வேண்டிய எதையும் செய்ய மாட்டேன் என்று எண்ணி கடல் நீரில் மூழ்கியிருந்து தவம் செய்து முடித்த பின்பு வெளிவந்த பிரம்மனைப் போல கடலிலிருந்து வெளிவந்த மைனாகமலை காணப்பட்டது. தேவர்களால் கடையப்பட்டு பாற்கடலில் இருந்து வெளிப்பட்ட சந்திரனைப் போல அது காட்சி தந்தது. நீரில் இருந்து வெளிவந்ததால் முன்பு அம்மலையிலே தூங்கிக் கொண்டிருந்த மகர மீன்கள் இப்போது துயில் நீங்கி தத்தளித்தன. முத்துச்சிப்பிகளின் ஒளி மேக கர்ஜனையாகவும் பாசிகள் மேகங்களாகவும் பளிங்கு பாறைகள் நிலா பரவிய வானமாகவும் முத்துக்கள் தாரகைகளாகவும் சங்கு முழு நிலவாகவும் இருக்க அந்த மலைமேகங்கள் தோன்ற பெற்ற முழுமதியும் நட்சத்திரங்களும் விளங்குகின்ற வானத்தைப் போல தோன்றியது. ஒருவன் கடலில் மூழ்கி பல வண்ண ரத்தினங்களை கைகளில் எடுத்துக்கொண்டு வெளிப்பட்டு வந்தது போல ரத்தினங்கள் நிறைந்த அந்த மைனாகமலை காணப்பட்டது. உயர்ந்த மாட மாளிகைகளின் மேல் நாட்டிய கொடிகள் அசைவது போல அம்மலையினின்றும் அருவிகள் இறங்கி துள்ளி குதித்தோடின.
அந்த மலையின் முன்பு தங்கி வாழ்ந்த பனை மீனும் திமிலும் மலை மேலெழவே இனி நாம் இங்கிருந்தால் இறந்து போவோம் என்று எண்ணி அம்மலையின் வற்றாத நீர்ச்சுனைகளில் குதித்து உயிர் தப்பின. முத்தி பெறும் வழியறியாமல் காமம் முதலிய அறுபகைகளாலும் முக்குற்றங்களாலும் தாக்குண்டு வாடிய பின்பு ஞானம் பெற்றவர்கள் மகிழ்வது போல அந்த மலை வெளிப்பட்டவுடன் அது நீரில் மூழ்கியிருந்த காலத்தில் அதன் குகைகளிலே மூச்சடக்கி வருத்தத்துடன் வாழ்ந்து கொண்டிருந்த மலைப்பாம்புகள் இப்பொழுது பெருமூச்சு விட்டு முன்னே கொண்டிருந்த வருத்தம் நீங்கி மகிழ்ந்தன. திடீரென்று கடலில் இருந்து வெளித்தோன்றி மேலும் கீழும் வியாபத்தி நின்ற மைனாக மலையை பார்த்த அனுமன் சிறிதும் அஞ்சாது வியப்புடன் இது என்ன என்று சந்தேகித்தான். அப்படி ஒரு கணம்தான். மறுகணம் தனது மார்பால் அம்மலையை அடிப்பெயர்த்து புரளும்படி தள்ளிவிட்டு மேலும் தேவலோகம் வெகு சமீபத்தில் வந்துவிட்டது போன்ற உயரத்தில் தன் பிரயாணத்தை தொடர்ந்தான். அப்போது சட்டென்று அம்மலை தன்னை அனுமன் வீழ்த்தியதால் தான் மிக்க வேதனை அடைந்தும் அவன் மீது அதிக அன்பு கொண்டு மீண்டும் மானிட வடிவுடன் உயர எழுந்து அனுமனை தொடர்ந்து அவன் அருகே சென்று சில வார்த்தைகள் சொல்லத் தொடங்கி, ஐயனே, என்னை நீர் மற்றாரது இனத்தை சேர்ந்தவன் என்று நினைக்காதீர். நான் உமது பகைவராகிய அரக்கர் குலத்தை சேர்ந்தவன் அல்லன். முன்பு கிருதயுகத்தில் மலைகளில் எல்லாம் சிறகு சிறகுகள் பெற்று கண்ட கண்ட இடங்களில் பறந்து சென்று தங்க அதனால் உலகத்துக்கே பேரழிவு ஏற்பட்டது. அக்காலத்தில் தேவர்கள் இது குறித்து தேவேந்திரனிடம் முறையிட அவன் தனது வஜ்ராயுதத்தை கொண்டு மலைகளின் சிறகுகளையெல்லாம் துண்டிக்கலானான். அப்போது உமது தந்தையாகிய வாயு பகவான் அந்த ஆபத்திலிருந்து நான் தப்பிக்கும்படி என்னை தன் வலிமையால் தள்ளி கொண்டு வந்து இக்கடலில் வீழ்த்தினான். ஆகவே நான் வாயு பகவானிடத்தில் அதிக அன்பு கொண்டுள்ளேன். அந்த பகவானிடம் அன்பு கொண்டவனான நான் அவன் குமாரனாகிய உம்மீதும் அன்பு கொண்டவன். எனக்கு உமது தந்தை உதவியதற்கு நன்றி செய்ய எனக்கு ஒரு வாய்ப்பு இப்போது கிடைத்திருக்கிறது. நீர் இப்போது என் உச்சி சிகரத்தின் மீது தங்கி இளைப்பாரி மீண்டும் உமது பயணத்தை தொடர்வீராக. அப்படி நீர் செய்வீரானால் நான் உம்மால் மேன்மை பெற்றவனாவேன். நீதி நெறியில் தவறாமல் நடப்பவரே, சீதையை தேடுதற் பொருட்டு ராமபிரான் கட்டளையை ஏற்று அரக்கர்கள் அழியவும் தேவர்கள் மகிழவுமான ஒரு செயலை செய்ய அனுமன் வருகின்றான். அவன் உனது சிகரத்தில் தங்கி இளைப்பாற நீ பெரிய வானத்தின் அருகே செல்வாயாக. இதனை காட்டிலும் நீ அடையக்கூடிய பேறு வேறு ஒன்றுமில்லை என்று என்னை நோக்கி நீர்மயமான கடல் சொல்லிற்று. இங்கு மலைவடிவில் வந்துள்ள இவன் தன் மக்களிடத்தில் அதிக அன்பை செலுத்தும் பெற்ற தாயை காட்டிலும் எனக்கு மிக நல்லவன் என்று நீர் மனதில் கொண்டு என் சிகரத்தில் தங்கி இளைப்பாரி நான் உபசரிக்கும் விருந்தை ஏற்று மகிழ்வீராக. தனது வீட்டிற்கு ஒருவர் வந்திருக்கும் சமயத்தில் மனம் பொருந்திய நண்பர் செய்யும் செயல் வேறுண்டோ என்று சொன்னான்.
மைனாக மலையின் வார்த்தைகளை கேட்ட அனுமன் அவனை பற்றி தெளிவாக அறிந்து கொண்டான். இவன் குற்றமில்லாதவன் என்று உணர்ந்தான். மெல்ல புன்னகைத்தான். மீண்டும் தன் வழியே செல்லத் தொடங்கினான். அவ்வாறு அனுமன் செல்லத் தொடங்கிய அளவில் முன்பு தன்னால் தலைகீழாக தள்ளப்பட்ட அம்மலையை மீண்டும் தனது அருகில் தன் உச்சி தோன்ற வந்திருப்பதைக் கண்டான். உடனே அனுமன் அந்த மலையினை நோக்கி, நான் இப்படி வெகு தூரம் செல்வதால் வருத்தம் அடைய மாட்டேன். அதற்கு காரணம் எனக்கு எக்காலத்திலும் துணை இருக்கிற எம்பெருமானாகிய ராமபிரான் என் மீது வைத்துள்ள அன்பே ஆகும். என்னுடைய எண்ணம் ஈடேறாமல் நான் இப்போது எதையும் உண்ணமாட்டேன். உன்னுடைய அதிகமான அன்பு என்னிடத்தில் உண்டான பொழுதே நான் உன் மீது தங்கி இளைப்பாரி விருந்தும் உண்டவனாவேன். அன்பை காட்டிலும் சிறந்ததாக இருக்கின்ற வேறொரு பொருளை நீ இன்னும் எனக்கு கொடுக்க இருக்கின்றதோ? இறப்போரின் ஆசை பூரணமாகும்படி கொடுப்பதில் முன்னதாக சிறந்த முதல் வள்ளல்களுக்கும் இடைவள்ளல்களுக்கும் கடைவள்ளல்களும் கொண்டிருந்த உயரிய குணமாகிய இந்த அன்பே மிகச் சிறந்தது. உயிர் பெற்ற உடலுக்கு எழுவகை தாதுக்களும் எலும்பை காட்டிலும் சிறந்த வலிமையுடைய பொருளும் வேறில்லை. அதுபோல உயிருக்கு அன்பே உயரிய பொருளாகும். அது அன்பை என்னிடத்தில் நீ செலுத்தினாய். ஆதலால் நீ எனக்கு இதைவிட செய்ய வேண்டியது வேறு ஒன்றும் இல்லை. இப்போதே விரைந்து சென்று திரிகூடமலையின் மேல் இருக்கும் இலங்கையை அடைந்து ராமபிரான் கட்டளையை நிறைவேற்றி திரும்புவேனானால் பின்பு நீ மனம் விரும்பிச் செய்யும் உனது விருந்தை மகிழ்ந்து உண்பேன் என்று சொல்லி மைனாகன் அன்புடன் பார்த்து கொண்டிருக்கையில் அவன் கண் பார்வைக்கு எட்டாத தூரத்தில் அதிவேகமாக சென்று விட்டான். தொடரும். வசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யவும். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். அதுவே எனக்கு உற்சாகமூட்டும். நன்றி.